வணக்கம். நிஃப்டி செப்டம்பர் ஃபியூச்சர்ஸ் வார அளவிலான ட்ரெண்டு செப்டம்பர் ஒம்பது ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு முதல் செப்டம்பர் பதிமூணு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வரை எப்படி இருக்க போகிறது என்பதை பற்றி இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். இந்த வீடியோ எடுக்கப்பட்ட நேரம் காலை எட்டு மணி முப்பத்தொரு நிமிடம் செப்டம்பர் ஒம்பது ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு அன்று எடுக்கப்பட்டது. இன்றைக்கி ஃபேஸ்புக்கில் பார்த்துட்டு இருந்தீங்கன்னா முதல் ஒன்றரை நிமிடம் ரீல்ஸில் வரும். முழு வீடியோவையும் நீங்கள் பார்க்கணுன்னு விரும்புனீங்கன்னா நீங்கள் வந்து ஃபேஸ்புக்கில் எங்கள் தமிழ் பங்குச்சந்தை நிலவரம் என்ற பேஜில் பார்த்துக்க பேஜில் முழு வீடியோவும் இருக்கும். அதே சமயம் எங்களது யூடியூப் வலைத்தளத்திலும் முழு வீடியோ இருக்கும். சரி, இப்போ என்ன ட்ரெண்டுன்னு பார்த்துருவோம். இப்போ போன வார க்ளோசிங் வந்து இருபத்தி நாலாயிரத்தி தொள்ளாயிரத்தி ஆறு. போன வார கேண்டிலை செக் பண்ணும்போது, போன வார க்ளோசிங் வச்சு பார்க்கும்போது என்னுடைய ஃபார்முலா படி டவுன் ட்ரெண்டு. சரி, இப்போ இதில் முக்கியமான ரெண்டு நிகழ்வுகளை பார்க்க வேண்டியிருக்கு. லாஸ்ட் வீக் வந்து என்னென்னா, இது வந்து டூ வே ட்ரெண்டில் முடிஞ்சிருக்கணும். அதாவது அப் ட்ரெண்டு இருந்திருக்கணும், டவுன் ட்ரெண்டு இருந்திருக்கணும். அதை என்னென்னா ஒரேடியாக கீழே விழுந்துருச்சு. இது வந்து ஏற்றத்துக்கு தடையாக கருதப்படுகிறது. அதாவது இது ஒரு நெகட்டிவ் பாயிண்ட்டு. சரி, இப்போ தினசரி அளவு சார்ட்டில் பா போய் செக் பண்ணணும். தினசரி அளவில் போய் செக் பண்ணும்போது வெள்ளி கடந்த வெள்ளிக்கிழமை என்னென்னா, இது வந்து மேலே ஒரு இன்ட்ராடே ரேலி இருந்திருக்கணும், இப்படி போயிருக்கணும். ஆனால் இது என்னென்னா இப்படி விழுந்துருச்சு. இது ஒரு நெகட்டிவ் பாயிண்ட்டாக கருதப்படுகிறது. சரி, அதனால் இது வர்த்தகத்தை ஜாக்கிரதையாக செய்யுங்கள். சரி, இப்போ வார அளவில் என்ன நிகழ்வு என்ன நிலைகள் என்று பார்த்து விடுவோம். இப்போ இருபத்தி நாலாயிரத்தி தொள்ளாயிரத்தி ஆறில் க்ளோஸ் ஆயிருந்துச்சு. இப்போ கிஃப்ட் நிஃப்டி நான் பார்க்கும்போது இருபத்தி நாலாயிரத்தி எட்நூற்றி நாற்பத்தி ஆறு என்ற நிலையில் வர்த்தகமாயிட்டு இருந்துச்சு. அதனால் இந்த நிலையில் தான் ஓப்பன் ஆகும் என்று கருதப்படுகிறது. அப்படி வச்சு பார்க்கும்போது இதற்கும் இருபத்தி நாலாயிரத்தி எட்நூற்றி நாற்பத்தாறுக்கும் கீழே வர்த்தகமானால் டவுன் ட்ரெண்டு, டவுன் டார்கெட் இருபத்தி நாலாயிரத்தி எழுநூற்றி ஐம்பத்தொம்போது, இருபத்தி நாலாயிரத்தி அறநூற்றி தொண்ணூத்தஞ்சு மல்டிப்புள் சப்போர்ட் லெவல்ஸ். சரி, இப்போ கீழ்நிலைகளை பார்த்துட்டோம். மேலே இருபத்தி நாலாயிரத்தி எட்நூற்றி நாற்பத்தாறுக்கு மேலே வர்த்தகமாச்சுன்னா நான் சொல்கிற டவுன் ட்ரெண்ட் நடக்க வாய்ப்பில்லை. அப் ட்ரெண்டு, அப் டார்கெட் இருபத்தஞ்சாயிரத்தி ஐம்பத்தி ரெண்டு, இருபத்தஞ்சாயிரத்தி நூற்றி ஐம்பத்தஞ்சு மல்டிப்புள் ரெசிஸ்டன்ஸ் லெவல்ஸு. சரி, இப்போ ஃபர்தர் லெவல்ஸ் எப்படின்னா இருபத்தி நாலாயிரத்தி அறநூற்றி தொண்ணூத்தஞ்சு கீழே உடைத்தால் என்ன ஆகுது அப்படின்னு பார்த்தீங்கன்னா இருபத்தி நாலாயிரத்தி அறநூற்றி நாற்பத்தி நாலு, இருபத்தி நாலாயிரத்தி அறநூற்றி எட்டு என்ற மல்டிப்புள் சப்போர்ட் லெவல்ஸை வரை செல்ல வாய்ப்பு. ஆனால் இதை உடைத்தால் என்னன்னா பெரிய சம்பவம் இருக்குது கீழே. அதாவது இருபத்தி நாலாயிரத்தி முந்நூற்றி பதினாலு இல்லாட்டி இருபத்தி நாலாயிரத்தி ஐம்பத்தி மூணு என்ற நிலைகள் வரை விழ வாய்ப்பு. அதனால் ஜாக்கிரதையாக வர்த்தகத்தை செய்ய வேண்டி இருக்கும். சரி, இப்போ கீழ்நிலைகள் பூராத்தையும் பார்த்துட்டோம். மேல்நிலைகள் இருபத்தி நாலாயிரத்தி இருபத்தஞ்சாயிரத்தி நூற்றி ஐம்பத்தஞ்சை கடந்தால் என்ன செய்வது பார்த்தீங்கன்னா இருபத்தஞ்சாயிரத்தி நூற்றி எண்பது, இருபத்தஞ்சாயிரத்தி நானூற்றி இருபது என்ற நிலைகள் வரை செல்ல வாய்ப்பு. இது இதுதான் நிலைகள், இதுதான் ட்ரெண்டு. இதற்கு தகுந்தாற்போல் உங்கள் வர்த்தகத்தை அமைத்துக் கொள்ளுங்கள். மேலும் எங்களது யூடியூப் சேனலை சப்ஸ் சப்ஸ்கிரைப் செய்யுங்கள், பெல் ஐக்கானை அழுத்துங்கள். பெல் ஐக்கானை அழுத்துவதன் மூலம் புதிய வீடியோக்கள் போடும்போது உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன்ஸ் வந்துவிடும். எங்களது யூடியூப் வீடியோ பிடித்திருந்தால் லைக் செய்யுங்கள், கமெண்ட் செய்யுங்கள் மற்றும் உங்களது நண்பரிடம் ஷேர் செய்யுங்கள். மீண்டும் அடுத்த வீடியோவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.